கே.வி.குப்பம் தாலுகாவில் கோர்ட்டு கட்டுவதற்கான இடம் குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுகள் நடந்து வருகின்றன. கடந்த ஆறாம் தேதி கலெக்டர் சுப்புலட்சுமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அவர் கீழ்புதூர் கிராமத்தில் பழுதடைந்த பயன்பாட்டில் இல்லாத அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடம், அதன் எதிரில் உள்ள கட்டிடம், பி கே புரத்தில் உள்ள கூட்டுறவு கட்டிடம், ஆலங்கநேரி ஊராட்சியில் உள்ள மாந்தோப்பு பகுதி ஆகியவற்றை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆலங்கநேரியில் கோர்ட்டு கட்டுவதற்கு ஊராட்சிக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் நிலம் வழங்குவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா கருணாகரன் கலெக்டரிடம் ஒப்புதல் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் ஆலங்கநேரியில் கோர்ட்டு கட்டுவதற்கான இறுதிக்கட்ட ஆய்வு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி முருகன், மாவட்ட தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதி சங்கர் ஆகியோர் தலைமையில் நேற்று நடந்தது. ஆய்வின் போது தாசில்தார் சந்தோஷ், மண்டல துணை தாசில்தார் பிரகாசம், கிராம நிர்வாக அலுவலர் அனீஷ்குமார், மாவட்ட கவுன்சிலர் அசோக்குமார் மற்றும் வருவாய்த்துறையினர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உடனிருந்தனர். அப்போது ஆலங்கநேரியில் தேர்வு செய்யப்பட்டுள்ள கோர்ட்டு வளாகம் கட்டுவதற்கான இடம் கே.வி.குப்பம் பஸ் நிலையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது பயனாளிகளுக்கு வந்து சில சிரமத்தை உண்டாக்கும். எனவே கே.வி.குப்பம் பஸ் நிலையம் அருகில் கோர்ட்டு கட்ட போதுமான அளவிலான அரசு இடம் உள்ளது. அதை நாங்கள் ஒதுக்கி தருகிறோம் என்று கூறி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நந்தகோபால், ஊராட்சி மன்ற தலைவர்கள் எஸ் வி கே மோகன், புஷ்பலதா சரவணன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் என இருபத்தி ஐந்து பேர் கோரிக்கை மனுவை ஆய்வுக்குழுவினரிடம் கொடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆய்வுக்குழுவினர் மூன்று ஏக்கர் பரப்பளவு உள்ள மாற்று இடம் வழங்கினால் அது குறித்து பரிசீலிக்கப்படும். இதற்கான கால அவகாசம் வழங்கி கோர்ட்டு வளாக தேர்வு பணியை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இதனால் ஆலங்கநேரியில் அமைய இருந்த கோர்ட்டு வளாக ஆரம்ப கட்ட கட்டுமான பணி கால நீட்டிப்பு காரணத்தால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.